5 mark important sums இப்போ பார்க்க போகிறோம். அதில் first one, let A equal to set of all x belongs to N such that 1 less than x less than 4 and B equal to set of all x belongs to W such that 0 less than or equal to x less than 2 and C equal to set of all x belongs to N such that x less than 3. Then verify that அப்படின்னு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. அதாவது ஏவோட மதிப்பு பி, அதாவது ஏ என்ன, பி என்ன, சி என்னன்னு கொடுத்துட்டு இங்கே வந்து ரெண்டு கண்டிஷன் கொடுத்துட்டு சரிபார்க்கன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அதில் ஃபஸ்ட்டு சம் வந்து A cross B union C equal to A cross B union A cross C. இது வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன் சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கண்டிஷன் வந்து A cross B intersection C equal to A cross B intersection A cross C. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ மதிப்பு பி சி இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கன கட்டமைப்பு முறையில் கொடுத்துருக்காங்க. கன கட்டமைப்பு முறையில் கொடுத்துருந்ததுனால மொதல் வந்து நம்ம நார்மல் ஃபார்முக்கு மாற்றிக்கிங்க ஃபஸ்ட்டு, அதாவது பட்டியல் முறைக்கு மாற்றிக்கிங்க. ஏ ஈக்குவல் டு ஏவில் இருக்கக்கூடிய மதிப்புகள் என்ன அப்படின்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, அதாவது என்னன்னு கொடுத்துருக்கனால இது வந்து இஎல்என்னு அர்த்தம். ஆனால் இங்கே 1 less than x less than 4, ஒன்றும் இருக்காது. 1 லெஸ் தேன் ஆர் ஈக்குவல்ட்டுனா தான் 1 வரும். அப்போ 1 இங்கே வராது, 4ம் வராது. 1க்கும் 4க்கும் இடையே உள்ள இயல் எண். அப்போ 2 3, இந்த ரெண்டு எண் மட்டும்தான் ஏன்னு கிடைக்கும். அடுத்து பி எடுத்துக்கிட்டிங்கன்னா பி என்னன்னு கொடுத்துருக்காங்க, முழு எண்ணு கொடுத்துட்டாங்க. அதாவது எக்ஸின் டபிள்யூ பி வந்து முழு எண்ணு கொடுத்துட்டாங்க. 0 லெஸ் தேன் ஆர் ஈக்குவல் டுன்னு கொடுத்துருக்கனால 0 வரும், 0வும் 1ம் வரும், இங்கே 2 வராது. ரெண்டை விட குறைவான முழு எண்கள். அப்போ இங்கே என்ன நமக்கு கிடைக்கும், 0வும் 1ம் கிடைக்கும். அடுத்து சி மதிப்பு, சி என்னன்னு பாருங்கள். அதாவது 3ஐ விட குறைவான இயல் எண், x is less than 3. அப்போ சி மதிப்பு வந்து 1 2. இந்த மாதிரி ஏபிசி மதிப்பு ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கிறோம். இதில் ஃபஸ்ட்டு சம் இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு சம் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, A cross B union C equal to A cross B union A cross C. இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து செய்ய போகிறோம். இதில் வந்து நம்ம இதில் இந்த கணக்கில் இருக்கக்கூடிய எல்ஹெச்எஸ், இது இந்த கணக்கில் இருக்கக்கூடிய லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன கொடுத்துருக்காங்கன்னா A cross B union C LHS எடுத்துக்கிறோம். இங்கே நமக்கு இந்த சம்மில் ஃபஸ்ட்டு எந்த பார்ட்டு ஃபஸ்ட்டு செய்வோன்னா இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கு இல்லைங்களா, பி யூனியன் சி பார்ட்டு தான் ஃபஸ்ட்டு செய்வோம். இப்போ பி யூனியன் சி நமக்கு இங்கே வேணும்னா இங்கே பி யூனியன் சி கண்டுபிடிக்கணும்னா இங்கே பியோட எலிமெண்ட் வந்து என்னது, 0 1ங்களா பியோட எலிமெண்ட்டு.
யூனியன் அதாவது சேர்ப்பு. சியோட எலிமெண்ட் என்னது? 1 2. இங்கே என்ன பண்ண போகிறோம்? சேர்க்க போகிறோம். பியோட சியை சேர்க்கணும். ஏற்கனவே இப்போ அந்த எண் இருந்ததுன்னா ஒரு முறை சேர்த்தால் போதும். இங்கே இருக்கக்கூடிய பி கணத்தில் என்ன இருக்குது? பி செட்டில் 0 1 இருக்குது. இதோட தொடர்ந்து சியில் இருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸை சேர்க்கணும். ஆல்ரெடி 1 இருக்கனால 1 சேர்க்க வேண்டாம், 2 மட்டும் சேர்த்துக்குங்க. இங்கே யூனியன்னா இதோட இதை சேர்க்குறோம். அப்போ இங்கே பி யூனியன் சி நமக்கு இங்கே என்னன்னு கிடச்சிருக்கு? 0 1 2. இதுதான் நம்ம கணக்குக்கு உண்டான பி யூனியன் சி. இங்கே வந்து ஏ கிராஸ் பி யூனியன் சின்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே ஏங்கிறது நம்ம கணக்கில் என்னது? இங்கே 2 3. ஏங்கிறது 2 3 கிராஸ் பி யூனியன் சிங்கிறது இங்கே என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? 0 1 2. A cross B union C. இப்போ இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணணும். அதாவது இது ரெண்டையும் என்ன பண்ணுவோம்? வரிசை ஜோடி கணங்களாக எழுதுவோம். இதையும் வரிசை ஜோடி கணங்களாக எழுதுறதுக்கு எளிய முறையில் உங்களுக்கு வந்து இங்கே சைட்லேயே போட்டு காமிக்கிறேன். இங்கே இந்த பக்கம் இருக்குது இல்லைங்களா, ஏவோட வேல்யூ வந்து இங்கே என்னது நமக்கு இங்கே 2 3ங்களா? இங்கே 2 3 இந்த மாதிரி பிரித்து எழுதிக்கிங்க. இங்கே பி யூனியன் சியில் எத்தனை உறுப்புகள் இருக்குது? 3 உறுப்புகள் இருக்குது. அதாவது 0 1 2 இந்த மாதிரி பிரித்து எழுதிக்கிங்க. அதாவது ஏ கிராஸ் பி யூனியன் சினா ஏல இருக்கக்கூடியது இந்த பக்கம் எழுதிட்டோம், பி யூனியன் சியில் இருக்கக்கூடிய 3 எலிமெண்ட்டையும் இப்படி எழுதிட்டோம். வரிசை ஜோடி கணங்களா இதில் இருக்கக்கூடிய 2 போட்டு 2, 0, 2 1 2 2, அடுத்து 3 0 3 1 3 2. இப்போ இங்கே 6 இது கிடச்சிருக்கு இல்லைங்களா? அதாவது ஏ கணத்தில் 2 உறுப்புகள், பி யூனியன் சியில் 3 உறுப்புகள். ஆக்சுவலாக 2 3 6 உறுப்புகள் கிடைக்கும். 6 வரிசை ஜோடிகள் இங்கே எழுத போகிறோம். என்ன இங்கே நமக்கு கிடச்சிருக்குன்னா 2 0 2 1 2 2, அடுத்து 3 0 3 1 3 2, இந்த மாதிரி 6 உறுப்புகள் இங்கே கிடச்சிருக்கு. இதை நம்பர் 1ன்னு கொடுத்துக்குங்க. அடுத்து வந்து A cross B union A cross C கண்டுபிடிக்கணும். இந்த பக்கம் இருக்கிறத கண்டுபிடிப்போங்களா? இப்போ ஏ கிராஸ் பி ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம். A cross B, A cross B வேணும்னா ஏவில் இருக்கக்கூடிய எலிமெண்ட்டு 2 3 கிராஸ் பியில் என்ன இருக்குது நமக்கு இங்கே 0 1. இப்போ ஏ கிராஸ் பி ஏல இருக்கக்கூடிய எலிமெண்ட்டு 2 3, பியில் இருக்கக்கூடியது 0 1. இது ரெண்டுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? வரிசை ஜோடி கணங்கள் எழுதுவோம். நீங்கள் இந்த மாதிரி எழுதிக்கலாம், இல்லாட்டி இப்படியவே கூட எழுதிக்கலாம். ஏவில் இருக்கக்கூடியது 2 3, பியில் இருக்கக்கூடியது வந்து 0 1. இதை வரிசை ஜோடி கணங்களாக 2 0 2 1 3 0 3 1 இந்த மாதிரி எழுதலாங்களா? அந்த 4 உறுப்புகளையும் இங்கே எழுதிருங்க. 2 0 2 1 3 0 3 1 இந்த மாதிரி எழுதிடலாம் ஏ கிராஸ் பிங்கிறது. அடுத்து வந்து இங்கே என்ன இருக்குது நமக்கு? ஏ கிராஸ் சி இருக்குங்களா? அதாவது A cross C. A cross சினா ஏங்கிறது 2 3, சிங்கிறது 1 2. இதுக்கு நம்ம வரிசை ஜோடிக்கணும் இங்கே எழுத போகிறோம். ஏ கிராஸ் சிக்கு இப்போ இங்கே எழுத போகிறோம். ஏ கிராஸ் சியில் வந்து ஏவில் 2 3ன்னு இருக்குது, இங்கே 1 2. இப்போ 2 1 2 2 3 1 3 2. இந்த 4 உறுப்புகளையும் இங்கே எழுதுவோம். அதாவது 2 1 2 2 3 1 3 2 இந்த 4 உறுப்புகளையும் இங்கே எழுதியாச்சுங்களா? நம்ம கணக்கில் இருக்கக்கூடிய ஆர்ஹெச்எஸ் என்ன அப்படின்னா ஏ கிராஸ் பியோட யூனியன் ஏ கிராஸ் சியை வந்து சேர்க்கணும். இங்கே ஏ கிராஸ் பி நமக்கு இங்கே என்ன கிடச்சிருக்கு? இந்த 4 உறுப்புகள் இங்கே கிடச்சிருக்குங்களா? அந்த 4ஐயும் இங்கே எழுதிக்குவோம். அதாவது 2 0 2 1 3 0 3 1. இதான் ஏ கிராஸ் பி. இதோட யூனியன் ஏ கிராஸ் சி. இதில் எத்தனை உறுப்புகள் இங்கே இருக்குது? 2 1 2 2 3 1 3 2. அதாவது இதோட இதை சேர்க்குறோம், யூனியன் எடுக்கிறோம். இப்போ யூனியன் எடுக்கிறப்ப நமக்கு இங்கே என்ன கிடைக்கும்? ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய உறுப்புகளை சேர்த்து எழுதுவோம். ஃபஸ்ட்டு செட்டில் உள்ளதை எழுதிருங்க. 3 0 3 1 இந்த 4 உறுப்பையும் எழுதிட்டு தொடர்ந்து இதை எழுதுவோம். எழுதுகிறப்ப பாருங்கள், ஆல்ரெடி 2 1 இங்கே எழுதியாச்சு. அப்போ 2 2 எழுதாதனால எழுதிக்கிங்க. 3 1 இங்கே எழுதியாச்சு, அப்போ 3 2 எழுதிக்கிறோம். ஸோ இங்கே வந்து எத்தனை உறுப்புகள் கிடச்சிருக்கு? 6 கிடச்சிருக்குங்களா ஆர்ஹெச்எஸில்? இது 2ன்னு வச்சுக்கோங்க. இப்போ 1 பாருங்கள், 1 2 0 2 1 2 2 3 0 3 1 3 2. அதே மாதிரியே இங்கே பாருங்கள், 2 0 2 1 2 2 3 0 3 1 3 2. இப்போ ஃப்ரம் 1 and 2 அப்படின்னு போட்டுட்டு என்ன அந்த கொடுக்கப்பட்ட இந்த விதி வந்து, அதாவது ஃப்ரம் 1 and 2 அப்படின்னு போட்டுட்டு A cross B union C equal to A cross B union A cross C அப்படின்னு போட்டுடலாம். இது வந்து சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிடலாம். அதில் இருக்கக்கூடிய செகண்ட் செட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ கிராஸ் பி வெட்டு C equal to A cross B வெட்டு ஏ கிராஸ் சி. அதாவது A cross B intersection C equal to A cross B intersection A cross C. இப்போ இதில் வந்து எல்ஹெச்எஸ் வந்து நமக்கு இதில் என்னென்னா A cross B intersection C தான் எல்ஹெச்எஸ். இதில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறது என்னென்னா பி intersection C அப்படின்னா இங்கே பி எலிமெண்ட்டு 0 1, இங்கே இடையில என்ன இருக்குது? இன்டர்செக்ஷன் இருக்குங்களா? 1 2. இப்போ இது ரெண்டுக்கும் பொதுவாக என்ன இருக்குதுன்னு பார்த்தா இந்த 1 இருக்கு இல்லைங்களா? 1 தான் ரெண்டுலேயும் பொதுவாக இருக்குது. அப்போ இங்கே என்ன கொடுத்துடலாம்? 1. B intersection C is 1. அடுத்து A cross B intersection C, இங்கே here A is 2 3 cross B intersection C is 1. இதை எப்படி எழுதிக்கலாம்? 2 1 3 1, அவ்வளோதான். 2 1 3 1. நம்ம எழுதுகிற மாதிரி எழுதுனா ஏவில் இருக்கிறத இந்த பக்கம் போடுவோம் இல்லைங்களா? 2 3ன்னு போட்டு இங்கே 1ன்னு போட்டுக்குங்க. இந்த பக்கம் இருக்கிறத இங்கே எழுதிட்டு பி வெட்டு சி இங்கே போடுறோம். 2 1 3 1, இவ்வளோதான். அடுத்தது ஏ கிராஸ் பிங்களா? ஏ கிராஸ் பி, இங்கே ஏங்கிறது 2 3 கிராஸ் பிங்கிறது 0 1. இது ரெண்டையும் பெருக்குனிங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 4 வரிசை 4 இது கிடைக்கும், 4 ஜோடிகள் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் இப்படியாவே எழுதிக்கலாம். 2 3 0 1, ஏ கிராஸ் பி இந்த மாதிரி எழுதிக்கிங்க. அதே மாதிரி ஏ கிராஸ் சி எழுதுவோம். ஏ கிராஸ் பி எழுதிட்டு ஏ கிராஸ் சி எழுதுவோங்களா? ஏ கிராஸ் சி, ஏங்கிறது 2 3, சிங்கிறது 1 2. இப்போ இங்கே கண்டுபிடிக்கிறதுக்கு ஏ கிராஸ் பிக்கு தான் இங்கே எழுதியிருக்கேன். இந்த பக்கம் இருக்கிறது ஏவோட எலிமெண்ட்டு, இந்த பக்கம் இருக்கிறது பியோடது. 2 0 2 1 3 0 3 1. அதை இங்கே எடுத்து எழுதிடுவோம். அதாவது 2 0 2 1 3 0 3 1, இந்த 4 உறுப்புகள் எழுதிடுறோங்களா? ஏ கிராஸ் சிக்கு இதே மாதிரியே போடணுன்னா இதுக்கும் இதே மாதிரியே போடுங்க. இங்கே 2 3 1 2, இங்கே 2 1 2 2, 3 1 3 2, இந்த மாதிரி பெருக்கிட்டு இங்கே எழுதிக்கிங்க. 2 1 2 2 3 1 3 2. நம்ம சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? ஆர்ஹெச்எஸ்ஸு ரெண்டுக்கும் இருக்குது, ஏ கிராஸ் பிக்கும் ஏ கிராஸ் சிக்கும் இருக்கக்கூடிய காமன் எலிமெண்ட். அப்போ A cross B intersection A cross C போடுவோங்களா? A cross B intersection A cross C. A cross B 2 0 2 1 3 0 3 1 intersection இங்கே 2 1 2 2 3 1 3 2 இந்த மாதிரி வந்திருக்குங்களா? இப்போ இங்கே இன்டர்செக்ஷன் கொடுத்துருக்கனால இது ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய பொதுவான உறுப்பு இங்கே 2 1 இங்கே இருக்குங்களா? இங்கேயும் இருக்குது. அதே மாதிரி 3 1 இங்கே இருக்குங்களா? இங்கேயும் இருக்குது. அப்போ காமனாக இருக்கிறத ஒரு முறை எழுதுனா போதும்.
2 1 3 1 ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய காமன் எலிமெண்ட்டு. இங்கே ஃபஸ்ட்டு நம்ம போட்டோம் இல்லைங்களா, அதாவது A cross B intersection C, இங்கே ரெண்டு உறுப்புகள் கிடச்சிருக்குங்களா, 2 1 3 1. இதுக்கு 3ன்னு பேர் கொடுத்துக்குங்க. இங்கேயும் 2 1 3 1 கிடச்சிருக்குங்களா, இதுக்கு வந்து 4ன்னு கொடுத்துருங்க. அப்போ ஃப்ரம் 3 and 4 அப்படின்னு போட்டுட்டு, அதாவது 3 4 இருந்து A cross B intersection C equal to A cross B intersection A cross C என்பது சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிடலாம்.